இன்னைக்கு ஒரே விஷயத்தை மட்டும் இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள், சொந்தக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஸ்டாலின் ஐயா வந்தாங்க, சில விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் ஸ்டாலின் ஐயாவுக்கு இந்த மேடையிலிருந்து நான் பதில் பேசாமல் சென்று விட்டால் நான் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு தவறு செய்கின்றேன் என்கின்ற அர்த்தம். ஐயா, சட்டசபையில தீர்மானம் போட்டனால, சட்டசபையிலே தீர்மானம் போட்டதால் இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பது ஒரு ஒருத்தருக்கும் தெரியும். வார வார சட்டசபையிலே தீர்மானம் போடுவது மட்டும்தான் அவங்க வேலை. உங்களுக்காக, இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களுக்காக, உங்களுடைய குரலுக்காக, உங்களுடைய அழுகைக்காக, உங்களுடைய பேச்சுக்காக Modi ஐயா உங்களோடு இருந்து இதை ரத்து பண்ணியிருக்கிறார். வேற யாருக்காக இல்லைங்க ஐயா. மாநில அரசு மிரட்டிருச்சு. மாநில அரசுடைய மிரட்டலுக்கெல்லாம் Modi அவர்கள் எப்பொழுதும் பயந்தது கிடையாது. அப்படிலாம் ஆட்சியில் உட்கார முடியாது. இந்த உக்ரைன் ரஷ்யாவுடைய கண்ணை விரல் விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய Modi அவர்கள் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு பார்த்து பயப்படுற மனிதர் அவர். உங்களுடைய அன்பிற்காக பயந்து இங்கே வந்திருக்கின்றோம். உங்கள் அன்புக்காக, உங்க அன்புக்காக, இந்த மண்ணின் மைந்தர்களுடைய அன்புக்காக இங்கே வந்திருக்கின்றோம். வேற எதுக்கு வரலீங்க. தொடர்ந்து உங்களுடைய அன்புக்காக என்ன வேணாலும் நாங்க செய்வோம். உங்களுடைய அன்பை பெறுவதற்காக Modi அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். பதினோராயிரம் பேருக்கு மேல எஃப்ஐஆர் போட்டுட்டு மத்திய அரசு திட்டத்தை ரத்து செய்த பிறகும் எஃப்ஐஆர் வச்சு அதன் பிறகு நான் ரத்து செஞ்சேன், எஃப்ஐஆர் ரத்து செஞ்சேன்னு சொல்றத, அதனாலதான் இந்த திட்டம் ரத்தாச்சுன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா ஐயா? அதனால் மாநில அரசுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், ஒரே ஒரு வேண்டுகோள். நானும் விவசாயினுடைய மகனாக இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஆட்சி பீடத்திலிருந்து வெளியே வந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தமிழ்நாட்டில் பயிரிடப்பட்ட மொத்த பகுதிங்க ஐயா, மொத்த ஏரியா பயிரிடப்பட்ட எழுபது லட்சம் ஹெக்டேர். காமராஜர் ஐயா ஆட்சியிலிருந்து இறங்கும் பொழுது தமிழகத்திலே மேலூர், வெள்ளாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி இந்த பகுதியெல்லாம் எழுபது லட்சம் ஹெக்டேர்ல விவசாயம் செய்யும் பூமியாக கொடுத்துட்டு போனார். இன்னைக்கு வெறும் நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டேர் தான் இருக்குதுங்க ஐயா. இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டேர் காணாம போயிருச்சு, காணாம போயிருச்சு. விவசாயம் செய்யக்கூடிய பகுதி இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டேர். கர்ம வீரர் காமராஜர் ஐயா பதவியிலிருந்து இறங்கிய பிறகு அதற்கு மாநில அரசு முயற்சி எடுத்து அணை கட்டுங்க, டேம் கட்டுங்க, தண்ணியை தேக்குங்க, நிலத்தடி நீரை உயர்த்துங்க, இளைஞர்களை விவசாயத்தின் பக்கம் கொண்டு வாங்க, கிராமத்துல இளைஞர்களை தங்க வைங்க. மறுபடியும் எப்படி இந்த மேலூர் பகுதி, இந்த பகுதி வானம் பார்த்து பெரியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீரை பார்த்து ஒரு விவசாய பூமியாக பச்சை பசேல் எப்படி இருந்துச்சோங்க ஐயா. இருபது ஆண்டு கழித்தும் அது பச்சை பசேலாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை Modi ஐயா ரத்து பண்ணியிருக்கிறார். இருபது ஆண்டு கழித்தும். ஆனால் மாநில அரசுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவியுங்கள், அறிவியுங்கள்.
அறிவிங்க. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கான முழு உரிமையும் தகுதியும் மாநில அரசுக்கு மட்டும்தான் இருக்கு, மத்திய அரசு கையில் இல்லை. எங்கள் வேலையை நாங்கள் செய்து காட்டியிருக்கின்றோம். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து இந்த பகுதி எப்பொழுதும் பச்சை பசேல் என்று எப்பொழுதும் இருக்கணும். உங்களை தாண்டி இன்னும் பத்து பதினைந்து இருபது தலைமுறைக்கு விவசாயத்தை சார்ந்த குடும்பங்கள் இங்கே வாழ வேண்டும் என்றால் அதற்கு முயற்சி எடுக்கும். அதான் மாநில அரசுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை. இன்னைக்கு வெள்ளாளப்பட்டி மண்ணிலிருந்து நாங்க சொல்றோங்க ஐயா, வெள்ளாளப்பட்டி மண்ணிலிருந்து சொல்றோம். நாங்க சொல்லித்தான் மத்திய அரசு ரத்து பண்ணுச்சுன்னு சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல போஸ்ட்மேன் வேணாம். அதை பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக நாங்கள் செய்து வைக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.